ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்வும் மரணமும் ஒவ்வொரு உயிரினத்திலும் நிச்சயம் நிகழக்கூடிய ஒன்றாகும். அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. இந்த பூமியில் பிறந்தவர் கண்டிப்பாக ஒரு நாள் இறப்பார். ஆனால் இந்த மரணம் எப்போது எப்படி நடக்கும், இறந்த பிறகு ஆன்மாவுக்கு என்ன நடக்கும், இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. மரணம் தொடர்பான பல ரகசியங்கள் கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளன. அந்த வகையில் இறந்த பிறகு ஆன்மா எங்கு செல்லும் என்பது குறித்தும், பாவம் செய்தவன் எப்படி இறப்பான் என்பது குறித்தும் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆத்மா வெளியேறும் ஒன்பது வழிகள். கருட புராணத்தின்படி உடலில் ஒன்பது கதவுகள் உள்ளன. இதன் மூலம் ஆன்மா வெளியே வருகிறது. இந்த கதவுகள் இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், வாய், இரண்டு நாசி மற்றும் உடலின் இரண்டு வெளியேற்ற உறுப்புகள். இவற்றில் ஒன்றின் மூலம்தான் ஆன்மா உடலை விட்டு வெளியேறுகிறது. மரணத்தின் போது யாருடைய கண்கள் திரும்புகின்றன? வாழ்நாள் முழுவதும் மிகவும் பற்று கொண்ட ஒருவன் தன் குடும்பத்தின் மீது ஆழ்ந்த பற்றுதலை கொண்டிருக்க வேண்டும் என்று கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அப்படிப்பட்டவரின் கண்களால் இவை வெளிவருகின்றன. மரணத்தின் போது அத்தகையவரின் கண்கள் திறந்திருக்க இதுவே காரணம். அத்தகையவர்கள் பற்றுதலின் காரணமாக தங்கள் உயிரை தியாகம் செய்ய விரும்புவதில்லை. அத்தகைய நிலையில் யமராஜன் தனது உடலில் இருந்து ஆன்மாவை வலுக்கட்டாயமாக எடுத்து செல்கிறார். இதன் காரணமாக அவரது கண்கள் தலைகீழாக மாறும். அடுத்து, நல்லொழுக்கமுள்ளவர்கள் எப்படி இறப்பார்கள்? அப்படிப்பட்டவர்கள் நற்செயல்களில் ஈடுபடுவார்கள் என்று கருடனிடம் விஷ்ணு கூறியிருந்தார். கடவுள் பக்தி மற்றும் சம்பிரதாயங்களின்படி அறச்செயல்களை செய்யுங்கள். அவரது மரணமும் அதே மகிழ்ச்சியுடன் நிகழ்கிறது. அப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கை மூக்கின் வழியே வெளிவரும். இந்த வகையான மரணம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்டவரின் ஆன்மா இறந்த பிறகு வைகுண்டம் செல்கிறது. அடுத்து, பாவம் செய்தவர்களின் உடலிலிருந்து ஆன்மா எப்படி வெளியேறும்? கருட புராணத்தின்படி தன் வாழ்நாள் முழுவதும் சுயநலத்தை உடையவர்கள், மக்கள் நல பணிகளில் இருந்து விலகி இருப்பவர்கள், வன்முறை ஆசை உடையவர்கள் கடைசி நேரத்தில் யமராஜர் முன்னால் பார்த்து பயந்து நடுங்குகிறார்கள். பதட்டம் காரணமாக அவர்களின் வாழ்க்கை கீழ் நோக்கி சரிகிறது. இதுவே அவர்களின் ஆன்மா உடலின் கீழ் வெளியேற்ற உறுப்புகளான சிறுநீர் வாயில் அல்லது மலவாயில் வழியாக வெளிவருகிறது. அத்தகையவர்கள் மரண பயத்தால் சிறுநீர் மற்றும் மலம் ஆகியவற்றை இழக்கிறார்கள். அப்படிப்பட்ட தீயவர்களின் கழுத்தில் கயிறு கட்டி யமராஜர் யமலோகத்திற்கு அழைத்துச் செல்கிறார்.